இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் திருப்பாடல்கள் 103ஆம் அதிகாரம் 3ஆம் திருவசனம். அவர் உன் குற்றங்களை எல்லாம் மன்னிக்கின்றார், உன் நோய்களை எல்லாம் குணமாக்குகின்றார். இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். இன்றைய நாள் சிந்தனைக்கு நாம் எடுத்துக்கொண்டிருக்கும் வசனம் நமக்கு நினைவூட்டுவது என்னவென்றால், நாம் இயேசுவை துதிக்க வேண்டுமாம், இயேசுவை போற்ற வேண்டுமாம் என்பதைத்தான் நமக்கு மறுபடியும் மறுபடியும் ஞாபகம் ஊட்டுகின்றது பல வசனங்கள். அதற்கு பல காரணங்கள் இருக்கின்றது. ஒன்று, நம் குற்றங்களையெல்லாம் மன்னிக்கவே அவர் இந்த உலகத்தில் பிறந்து வளர்ந்து சிலுவை மரணத்தை, கொடூரமான சாவை ஏற்று நமக்காகவே பலியானார். மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார். நம்மை மீட்கவே அவர் பாடுகள் பட்டார். மற்றொன்று, நம் நோய்களையெல்லாம் குணமாக்குகிறார். கொஞ்சம் சிந்தித்து பாருங்களேன், நாம் செய்கின்ற பாவங்களுக்கெல்லாம் அவர் நம்மை தண்டித்து இருந்தால் இன்று நாம் இல்லாமலே போயிருப்போம். ஆனால் இயேசு நம்மை தண்டிக்காமல் நம்மீது கொண்ட மிகுந்த அன்பால் நம்மீது மனம் இறங்கி நம் தவறுகளையெல்லாம் மன்னித்தார். மேலும் பல முறை நாம் நோயுற்று இருந்தோம். உடல் பலவீனம், சோர்வு, கைகால் வலி, டயர்ட்னஸ். இயேசுவே, இதற்கு மேல் என்னால் ஓட முடியாது அப்பா, நானே எல்லாவற்றையும் செய்ய வேண்டும். நான் என்ன மாடா, இல்லை மனிதனா? வீட்டையும் பார்க்க வேண்டும், சமையல், பிள்ளைகள், மாமியார், மாமனார், கடைக்கும் செல்ல வேண்டும். எல்லாவற்றிற்கும் மேலாக ஆபீஸுக்கும் வேலைக்கும் செல்ல வேண்டும். அங்கும் மிகுதியான வேலை பளு. எவ்வளவுதான் என் உடலும் மனமும் தாங்கும் இயேசுவே, இந்த குடும்பத்திற்காக என்று சொல்லி சொல்லி நானே எவ்வளவு நாள்தான் உழைத்து கொட்டுவது என்று நீங்கள் சோர்ந்து போய் அமர்ந்த போதெல்லாம், என் மகளே, என் மகனே, கலங்காதே, சோர்ந்து போகாதே, நான் உன்னை தேற்றுவேன், குணமாக்குவேன், பலப்படுத்துவேன், ஆரோக்கியம் அளிப்பேன், புத்துணர்ச்சி தருவேன். எழும்பு, என் கையை பிடித்துக்கொள், உன் சுமையை என்மேல் வைத்துவிடு, வா, நான் வழிகாட்டுகின்றேன் என்று இதுவரை அழைத்து வந்திருக்கின்றாரே நம் இயேசு. அதற்கு பிரதியுத்தரமாக நாம் என்ன செய்ய முடியும் அவருக்கு? நன்றி என்ற ஒரு வார்த்தையை தவிர நன்றி பலிகளை தவிர, சோத்திர பலிகளை தவிர நாம் என்ன அவருக்கு திரும்ப தர முடியும்? இன்றைய வசனத்தை கொஞ்சம் கேளுங்களேன். அவர் உன் குற்றங்களை எல்லாம் மன்னிக்கின்றார், உன் நோய்களை எல்லாம் குணமாக்குகின்றார். ஒரு மனிதனுக்கு முக்கியமான இரண்டு தேவைகள் நோயற்ற வாழ்வு, பாவ மன்னிப்பு. அதை பெற்றுக்கொண்ட பின் பாவமில்லாத நிம்மதியான வாழ்க்கை. இவை இரண்டுமே உனக்கு தருவேன் என்று இன்றைய நாளில் இயேசு கூறுகிறார். அதற்காக மனமாற நன்றி செலுத்த வேண்டாமா நம் தேவனுக்கு? ஒன்று செய்வீர்களா? இன்று முழுவதும் அவ்வப்போது இயேசுவை ஞாபகப்படுத்தி நன்றி செலுத்துவீர்களா? உங்கள் பிரேக் டைமில், லஞ்ச் டைமில், போகும் வழியில், வரும் வழியில் எல்லாம் மனதிற்குள்ளாகவே நன்றி இயேசுவே என்று சொல்லுங்கள். ஜெபிக்கலாமா? இயேசுவே, எங்கள் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்ததற்காக நன்றி இயேசுவே. என் நோய்களையெல்லாம் குணமாக்கியதற்காகவும் நன்றி இயேசுவே. மற்றும் ஒருமுறை மனதார நன்றி கூறுகின்றோம். இந்த வாழ்க்கையை நீர் விரும்புகிறபடி வாழ எங்களுக்கு அருள் புரியும்.
இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.